Hello everyone, myself Ebin Nasser, the Biology NEET faculty here in Wisdom Public School on behalf of Falcon Group of Institutions.
படிப்போடு சேர்த்து physical activities, extra curriculum activities இதெல்லாம் கொடுத்து இந்த குழந்தைகளை வந்து தயார் நிலைக்கு கொண்டு வந்துடுறாங்க.
With she, go, rook, six, hut, kata,
Tokino Chudan.
yoi, kamai, ich, ni, san.
Lunch time. இந்த லஞ்ச் டைம்ல பாத்தீங்கன்னா சின்ன சிறார்கள் மாணவ மாணவியர்கள் வந்து உணவருந்திட்டு இருக்காங்க. பெரிய பிள்ளைங்க மேல இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சமபந்தி உணவு முறைம்பாங்களே அந்த மாதிரி இருக்கு. சும்மாவே சாப்பாடுனாலே நம்ம களத்துல இறங்கிருவோம். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு டேஸ்ட். தன் பிள்ளை படிச்சு ஆளாகணுங்கிறதுக்காக வேண்டி பார்த்து பார்த்து காலையில நேரத்தோட எந்திரிச்சு பறக்க பறக்க, ஏன்னா பிரேக்ஃபாஸ்டும் பண்ணணும் லஞ்சும் பண்ணணும், அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. வெரைட்டிஸ், கறி பொரிச்சது, கறி ஆக்குனது, மூளை பொரிச்சது, ஏன்னா குஸ்கா, பிரியாணி, நெய்ச்சோறு, டிசைன் டிசைனா இருக்கு. ஏன்னா பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? குஸ்கா, காய்கறி பிரியாணியா? Wow, right. Hi, என்ன சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நீங்க என்ன முட்டை பொரிச்சிக்குது, கறி இருக்கு. வாவ், இது என்னப்பா உருண்டை உருண்டையா இருக்கு, என்னது இது?
வெஜிடபிள் கறி.
வெஜிடபிள் வெஜிடபிள் கறியா?
கறி.
Super super. இந்த பாரு, அங்க உட்காந்து குனிஞ்சிருந்து ஒண்ணு அடிக்குது பாரு. என்னது? வாவ், ஜாயின் பண்ணிக்கலாமா? Super super super. உங்க வீட்டுல என்ன மீனா?
மீன் பருப்பு.
மீன் பருப்பு, சீலா மீனா? சரி, சாப்பிட்டு போட்டு தூங்கிட கூடாது, படிக்கணும்னா. Okay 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 okay. தோழி, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? உங்க பேர் என்ன? ஆ, கவி பாரதி. கவி பாரதி வீட்டுல என்ன சாப்பாடு? மீன் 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 குழம்பும் மீன் பொரிச்சதுமா? ஓகே. இது முட்டை, இங்கேயும் மீன் இருக்கு. இது என்ன சிவப்பா இருக்கு, என்னது? பீட்ரூட். ஓகே, பீட்ரூட் நல்லா சாப்பிடணும், அப்பதான் நல்லா அறிவு வளரும். சரியா? நல்லா ஆரோக்கியமா இருக்கும். ஓகே, மீன் மீன் வேற. இது சிப்ஸ் இருக்கு. இது என்ன சாப்பாடு?
Fried rice.
Fried ரைஸா? ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா, பிடிக்கும்.
வாவ், யார் உமாவா செஞ்சாங்க?
ஆமா.
Right, okay, good girls, bye. Sir, உங்க வீட்டுல என்ன அகனிக்கிறியா? அப்ப என்னது?
Fried rice.
ஆ, காய்கறியா?
Fried rice. Fried rice.
Fried ரைஸா? சரி சரி, ஓகே. கோழி எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர் சூப்பரா இருக்கிறீங்களே. ஏன்னா சிக்கன் 65வா? பாப்போம். இறாலா சிக்கனா?
Chicken.
Chicken 65வா? யாரு? அம்மாவா? Super super. இருக்கிறதுலே சூப்பரான கறி இதுதான் தெரியுது. இதான் எங்க வீட்டு கறி மாதிரி இருக்கு. இது என்ன கறிமா? யாரு யாரு? என்னது கறியா? யாராக்குனா? அம்மா. சூப்பர். உங்க அம்மாவுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு அழகா இருக்கு. ஓகே, காயல் பண்ண ஸ்டைல்ல சூப்பர் ஆகிருக்கும். ரசம், கறி, முட்டை நல்லா வெட்டுங்க. ஏன்னா சாப்பிட்டு தூங்கிடுவியோ? Very good. Chicken leg பீஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களே. சர்ஜுன் மாவுளா? அம்மா நல்லா சிக்கன் லெக் சதுக்கு திருங்கிறது நிரூபிச்சுட்டா. இதுதான் ஆரோக்கியமான ஃபுட்டு. பத்தில கொண்டக்கடலை, ஏன்னா கேரட்டு, பீன்ஸ், அது அவரைக்காய், முட்டை, ஆரோக்கியமான உணவு. Very good, very good. Right, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இதுல ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது வெள்ளிக்கிழமை ஜும்மா. இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த ஜும்மா மிஸ் ஆகாது. அதாவது ஜும்மா தொழுகை வந்து எங்களுக்கு கட்டாய கடமை. அதை வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து மஸ்ட். வியாபாரிகள் கூட அந்த பாங்கு சொல்லிட்டேன்னா உங்களுடைய வியாபாரத்தை நிறுத்தி விட்டு நீங்க வந்து விரைந்து தொழுகை செல்லுங்க, தொழுகை முடிச்சோடனே விரைந்து உங்களுடைய அலுவலுக்கு செல்லுங்கன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. இந்த ஜும்மா அப்படிங்கிறது இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு தொழுகை. ஒரு காலகட்டத்துல Kayalpatnam த்துக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில பள்ளியில வந்து இந்த வசதிகள் இல்லை. நம்ம பிள்ளைகள் நிறைய ஏராளமான படிச்சாங்க, அங்க படிச்சு நிறைய பேர் ஆளா இருக்காங்க. ஸோ நாங்க போய் அங்க பேசுறோம், அந்த மேனேஜ்மெண்டோட பேசுறோம், இந்த மாதிரி ஜும்மாக்கு ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு மட்டும் நீங்க வந்து அந்த 12:30 to 1:30 வரைக்கும் ஒரு லீவை கொடுங்க, பிள்ளைக்கு ஒரு ஆஃப் டைம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஜும்மா தொழுதுட்டு வந்துருவாங்கன்னு. அதெல்லாம் முடியாது சார், இங்க இப்படித்தான் இருக்கும் ரூல், இதுக்கு அனுசரிச்சு நீங்க இருக்குன்னா உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க, இல்ல தாராளமா கொண்டு போங்க அப்படின்னாங்க. அவ்வளவு ஆணவ பேச்சா இருந்துச்சு அந்த காலத்துல. நாங்க போராடணும், அமைப்புகள்லாம் சேர்ந்து எவ்வளவு பேசி பார்த்தோம். சரி, ஒரு அட்லீஸ்ட் ஒரு பிரேயர் ஹாலாவது கொடுங்கண்ணே. இல்ல உங்களுக்கு பிரேயர் ஹால் கொடுத்தா அப்ப கிறிஸ்டின் சர்ச்சு கேட்பாங்க, ஹிந்துக்கள் கோயில் கேட்பாங்க, அதெல்லாம் முடியாது, இப்படிதான் இருக்கும் ரூல்ஸ் அப்படின்னாங்க. காலப்போக்கில் கல்வி வந்து வியாபாரமயமா ஆனதுக்கு பிறகு இன்னைக்குள்ள கல்வி நிறுவனங்கள் வாங்க வாங்கன்னு அழைக்கிறாங்க. உங்களுக்கு ஜும்மாக்கு பிரேயர் என்ன பள்ளிவாசலே கட்டித்தரோம், வந்து உங்க பிள்ளைகளை சேருங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து ஜும்மாக்கு தனியா வந்து அனுமதி கொடுக்குறாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, மனதுல ஒரு வலி, ஒரு ரணம் இருந்துச்சு. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஜும்மா அநியாயமா போகுதே, இந்த இருக்கக்கூடிய பெரும்பான்மை காயல்பட்டினத்துடைய பிள்ளைகள் வந்து முஸ்லீம் பிள்ளைகள் தான். அது வந்து எல்கேஜிலேருந்து அவங்க வந்து 12th வரைக்கும் அங்க படிக்கிறாங்க. இந்த 12 ஆண்டு காலங்கள், இந்த 10-11 வருஷ காலங்கள் வந்து ஜும்மாங்கிறத என்னன்னு இல்லாம போச்சு அப்படிங்கிறத ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஸோ அந்த வருத்தம் இங்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியே இந்த Wisdom Public School ல ஜும்மா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அது மிகப்பெரிய விஷயம். இந்த மாணவ மாணவிகள்லாம் வந்து இருந்துட்டாங்க, லஞ்ச் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்போ ஆலிம் வருவாங்க, வந்து இந்த ஜும்மா பிரேயரை வந்து நடத்தி தருவாங்க. ஸோ இன்னைக்கு நானும் இங்கதான் ஜும்மா தொழ போறேன்.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கு உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக நம் யாவரும் மீதும் மாணவ செல்வங்களே, அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தை விட்டு எடுத்ததுக்கு பிறகு சஹாபாக்களை ஒரு வெகுமதியாக நமக்கு கொடுத்தான். அவர்களுடைய ஆட்சி காலம், அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், அல்லாஹை வணங்கக்கூடிய விஷயத்திலும் மற்ற மனிதர்களிடம் எப்படி பழக வேண்டும், யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், யாரிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் சஹாபாக்கள் நமக்கு காண்பித்து தந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அனைத்து விஷயத்திலும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை போன்று உலகத்தில் யாரும் வரவில்லை. அவர்கள் பெரியவர்களிடத்தில் எப்படி கண்ணியவனாக இருந்தார்கள், பெரியவர்களுக்கு எப்படி கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். நாம் தொழுகையில ஒவ்வொரு ரக்காத்திலும் தொழுகும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகின்றோம்.
الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
அல்லாஹு அக்பர். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر.